வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மஹேந்திரா டிராக்டர்ஸ் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சிபிஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னாலஜி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா சிபிஜி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் ரெண்டு நியூ டெல்லியில் பார்த்தீங்கன்னா நம்ம நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரியோட முன்னிலையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டெக்னாலஜியை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த டெக்னாலஜியை பார்த்தீங்கன்னா நம்ம யுவோ டெக் ப்ளஸ் டிராக்டரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. சிபிஜி அப்படின்னா கம்ப்ரஸ்டு பயோகேஸுங்க. அந்த கேஸை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டரை வந்து உழவுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸை நம்ம பயன்படுத்தி டிராக்டரை யூஸ் பண்ணும்போது சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு மாசும் ஏற்படாது. பயோகேஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா mixture of carbon dioxide and மீத்தேனுங்க. மீத்தேனும் carbon tie ஆக்சைடும் சேர்ந்த கலவை தான் பார்த்தீங்கன்னா பயோகேஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பயோகேஸ் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கழிவுகள் வந்து போடுவோம் இல்லையா, ஃபுட்டு வேஸ்ட்டுங்க, இந்த காய்கறி கழிவு, இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயோகேஸ் வந்து நம்மளால் தயாரிக்க முடியும். அதே மாதிரி விலங்குகளோட கழிவுங்க, எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து கோபர் கேஸ் வீட்டில் வச்சுருப்போம். ஸோ அது பார்த்தீங்கன்னா பயோகேஸ் தான். இந்த மாதிரி இயற்கையான பொருட்கள் வந்து சிதையும் போது பார்த்தீங்கன்னா பயோகேஸ் வந்து உண்டாகும். பயோகேஸ் அப்படிங்கிறது நம்ம எப்போ வேணாலும் உருவாக்கிக்கலாம், தேவைக்கு ஏற்ப மாதிரி நம்மளால் வந்து உருவாக்கம் வந்து செய்துக்க முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா டிராக்டர்ஸ் இதில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி சிபிஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னாலஜி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸ் யூஸ் பண்ணுறது மூலயமா நமக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் மஹேந்திரா டிராக்டர்ஸ் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. டீசல் டிராக்டர் என்ன பர்ஃபார்மன்ஸ் தருதோ அதே பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சிபிஜி டிராக்டரும் தரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டெக்னாலஜி நம்ம ஃபீல்டுக்கு வரும்போது தான் தெரியும் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு டு இருபது பர்சன்டேஜ் ஆஃப் ஏர் பொல்யூஷன், காற்று மாசு பார்த்தீங்கன்னா டிராக்டர் மூலயமாக தான் வந்து உருவாகுதுன்னு ஒரு ரிசர்ச்சில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சிபிஜி டெக்னாலஜி பயன்படுத்துவதன் மூலயமா பார்த்தீங்கன்னா நம்மளால முற்றிலும் வந்து காற்று மாசை வந்து குறைக்க முடியும். இந்த சிபிஜி டிராக்டர் யூஸ் பண்ணுறதும் நார்மல் டீசல் டிராக்டர் யூஸ் பண்ணுறதும் ஒன்று தான் சொல்லியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ஒன்றா தான் இருக்கும். அதே மாதிரி டெக்னாலஜி வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த சிபிஜி அந்த ஃபியூலிங் டெக்னாலஜி மட்டும்தான் மாறுபடும். மற்றபடி கியர் ரேஷியோலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபார்மர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற புதிய தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.